கட்டாரை ஜாதக கதையை சித்தரிக்கும் வகையில் இந்த வெசாக் அலங்கார பந்தல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மகாபோதி சங்கத்தின் தலைவர் பானகல உபதிச தேரர் அலங்கார பந்தலை இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகாவிகாரையில் இருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்கள் களனி ரஜமகாவிகாரையில் நேற்றிரவு வைக்கப்பட்டன. இன்று காலை களனி ரஜமகாவிகாரையில் இருந்து பயணத்தை ஆரம்பித்த புனித சின்னங்களை ஏற்றிய ஊர்தி பவனி அங்கொடை, கொஸ்வத்தை, ராஜகிரிய, சேனாநாயக்க சந்தி, தாமரை தடாக கலையரங்க பகுதியை தாண்டி விகாரமகாதேவி பூங்காவை அடைந்தது. அதன் பின்னர் ஊர்தி பவனி கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சிரச வெசாக் வலயத்தை இன்று பிற்பகல் வந்தடைந்தது.
Sirasanamami Sirasa Vesak කලාපය කියන්නේ
Sirasanamami Sirasa Vesak வலயம் என்பது இலங்கை வரலாற்றில் புதிய கலாசாரத்தை ஏற்படுத்திய ஒரு வெசாக் வலயமாகும். மீண்டும் அந்த கடந்த காலத்தை நினைவுபடுத்துவதற்காகவும் பெருந்திரளான மக்களின் நன்மை கருதியும் இந்த வெசாக் வலயத்தை ஏற்பாடு செய்ய ஒத்துழைப்பு வழங்கியுள்ள அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுகின்றேன்.
අනුමෝදනා පූර්වක ස්තුතියත් පුද කරන්න කැමැති.
இதேவேளை கொழும்பு மாளிகா கந்த அஸ்ரஸ்ராவக மகாவிகாரையிலிருந்து புத்த பகவானின் பிரதம சீடர்களான செரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களும் வெசாக் பூரணை தினமான இன்று பிற்பகல் சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. புத்த பகவானின் புனித சின்னங்கள் உள்ளிட்ட ஏனைய புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு பக்தர்களுக்கு தற்போது கிடைத்துள்ளது.
මේ ධාතුන් වහන්සේලා ඔබට වැඳ පුදා ගන්නට ලැබෙන්නේ වර්ෂයකට එකපාරයි.
இந்த புனித சின்னங்களை வழிபடும் வாய்ப்பு வருடத்திற்கு ஒரு முறையே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வருடம் இன்றும் நாளையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கின்றது. சில வருடங்கள் இந்த புனித சின்னங்கள் காட்சிப்படுத்த முடியவில்லை. அதனால் மக்களால் அவற்றை வழிபட முடியவில்லை. எனினும் தற்போதைய மகாபோதி நிர்வாக சங்கம் இந்த சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்கியுள்ளது.
නොකඩවාම මේ ධාතුන් වහන්සේලා ඔබ සැමට වැඳ පුදා ගැනීමට අවස්ථාව සලසලා දීලා තියෙනවා.
අද ඉඳලා තවත් දවස් 4ක් අපි මේ වෙසක්
இன்றிலிருந்து 4 நாட்களுக்கு இந்த இடத்தில் வெசாக் வலயத்தை முன்னெடுக்க உள்ளோம். வெசாக் வலயத்திற்கு வருகை தருமாறு நாம் உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். உங்களுக்காக புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளோம். எனவே உங்கள் வருகையை எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා ඔබේ ගෞරවනීය පැමිණීම අපි අපේක්ෂාවෙන් සිටිනවා.
සිරස වෙසක් කලාපය ආරම්භ කළපු ඒ
சிரச வெசாக் வலயத்தை ஆரம்பிக்க வேண்டும் என எமது தலைவரான ஆர். ராஜமகேந்திரன் அவர்களுக்கு கனவொன்றிருந்தது. அவர் எமக்கு கூறிய விடயங்கள் தொடர்பில் எமக்கு பொறுப்புள்ளது. அந்த செய்தியாகவே வெசாக் பூர்ணை தினங்களில் புத்த பகவானின் அழகிய போதனைகளை நாட்டுக்கு கூறுவதற்கு இதனை சந்தர்ப்பமாக கொண்டுள்ளோம். ஊடக வலையமைப்பு என்ற வகையில் அந்த பொறுப்பு எமக்குள்ளது. கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு தெரியும், மிகிந்தலைக்கு வந்த மக்களுக்கு, மகியங்கனைக்கு வந்த மக்களுக்கு, தெவினோருக்கு வந்த மக்களுக்கு, மாத்தலை அழுவிகாரைக்கு வந்த மக்களுக்கு, அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு வந்த மக்களுக்கு, யாப்பாவைக்கு வந்த மக்களுக்கு மற்றும் நாகவிகாரைக்கு வந்த மக்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். சிரச ஊடக வலையமைப்பு சமயங்களுக்கு வழங்கும் முக்கியத்துவம் அவர்களுக்கு புரிந்திருக்கும். அதன் ஒரு அர்ப்பணிப்பே இந்த சிரச வெசாக் வலயம் என்பதனை கூற வேண்டும்.
දක්වන කැපවීම. ඒ වෙහෙස, ඒ කැපවීමේ කුට ප්‍රාප්තිය තමයි අද මෙතන අපි අත්විඳින්නේ.
இன்றும் நாளையும் சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தரும் மக்களுக்கு புனித சின்னங்களை வழிபட முடியும்.